ஏமா பத்மினி, நாங்க தான் மூணாவது மனுஷங்க, எங்களை தான் மகாதேவன் பவித்ரா கல்யாணத்துக்கு கூப்பிடல. நீ அந்த வீட்டுல பிறந்தவ தானே, உன்னையும் கூப்பிடல.
அம்மா, என்னமோ ஊரெல்லாம் பத்திரிக்கை வச்சு மண்டபத்தில் பெருசாக கல்யாணம் பண்ண மாதிரி பேசுகிறீங்க. அவங்களே சிம்பிளாக ஐயரை வச்சு.
டேய், சிம்பிளா பண்ணாலும் கல்யாணம் கல்யாணம் தானே. நாம யாரு? அவங்களோட சம்மந்திங்க. நமக்கு ஒரு தகவல் கூட சொல்லாம பண்ணிருக்காங்கன்னா நம்மள பத்தி அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
நம்மள சொந்தக்காரங்கன்னு நினைக்கலன்னு அர்த்தம்.
பாண்டியா, நம்ம மரியாதையை நாம தான் காப்பாத்திக்கணும்பா.
அம்மா உங்க கல்யாணம் பண்ணலன்னு சொல்கிறாங்கம்மா, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
புதுசா தாலி கட்டினாங்களா இல்லையா?
இப்போ என்னம்மா உனக்கு அவங்க கிட்ட சண்டைக்கு போனோங்கிறியா? அவங்களே நொந்து போயிருக்காங்கம்மா.
கல்யாணம் தான் நல்லபடியா முடிஞ்சதில்ல, இனிமே நொந்து போறதுக்கு என்ன இருக்கு?
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கும்? விருந்து நடந்திருக்கும்.
வீட்டுக்கு போலீஸ் வந்துச்சு. எங்கேயோ எவனோ செஞ்ச தப்ப மகாதேவன் தான் காரணம்னு மாதவியுடைய தூண்டுதல்னால ஒருத்தி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா.
நீ வழக்கம் போல உள்ள பூந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்ட, அப்படிதானே?
எனக்கு எந்த தகவலும் சொல்லலை, நானும் பஞ்சாயத்து பண்ணலை. ஆனால் மகாதேவனை விசாரிக்க கூட்டு போயிருக்காங்க.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நடந்தது தானே? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலியை எதுக்கு அவங்க கூப்பிடல?
அவங்க அதை ஒரு ஃபங்க்ஷனாகவே நடத்தலை, அதனால தான் நம்மளை கூப்பிடல. போதுமா?
எனக்கும் தகவல் மட்டும்தான் சொன்னாங்க.
ஓஹோ, உன்கிட்ட மட்டும் சொன்னாங்களா?
என்ன சொன்னாங்க? நாங்க தகவல் மட்டும்தான் சொல்லுவோம், கல்யாணத்துக்கு வந்துடாதீங்கன்னு தகவல் சொன்னாங்களா?
சிம்பிளா ஐயரை வச்சு சின்ன பரிகாரம் பண்ணி மறுத்தாலி கட்ட வைக்க போறதா எங்க அம்மா என்கிட்ட போன்ல சொன்னாங்க.
உன்கிட்ட சொன்னவங்க பக்கத்துல உன் மாமியார் இருந்தா போனை குடுன்னு சொல்லி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
அத்தை, நான் அப்போ ஆபீஸ்ல இருந்தேன்.
ஆபீஸ்ல இருந்தாலும் மாமியாருங்கிற முறையில அது அம்மா கிட்ட சொல்லிருக்கணுமா வேண்டாமா? ஹம், மாமியாருக்கு மரியாதை அவ்வளவுதான்.
நீ உன் மாமியார் மேல வச்சிருக்கிற மரியாதை விட நான் அதிகமா தான் வச்சிருக்கேன் அத்தை மேல.
நீ என் மேல மரியாதை வச்சிருக்கிற மாதிரி தெரியவே இல்லையே.
அதுக்காக அனுமார் மாதிரி நெஞ்செல்லாம் பொளந்து காட்ட முடியாது அத்தை.
இந்திரா, நீ கர்ப்பமா இருக்கியே,
இவங்களுக்கு அதை விட்டா வேற எதுவும் தெரியாத போல இருக்க.
நீ கர்ப்பமா இருக்கிற விஷயத்த உன் மாமியார்கிட்ட சொல்லிட்டியா?
ம், என் புருஷன் சொல்லிட்டாரு.
உன் மாமியாருக்கு நீ தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும். அதுக்கு பேர் தான் மாமியாருக்கு மரியாதை.
ம், என் மாமியார் ஒன்னும் பத்மினி மாமியார் மாதிரி அவ்வளவு நல்லவங்க ஒன்னும் இல்ல.
ஏ சாம்பிராணி ஓவரா இருக்கு.
அப்ப நான் கொடுமைக்காரின்னு சொல்றியாடா?
அம்மா, இந்திரா மாமியாரும் உன்ன மாதிரி நல்ல டைப்புன்னு உனக்கு தெரியாது?
ஆனா சாகுற வரைக்கும் மருமக முகத்துல முழிக்க மாட்டேன்னு சொன்னாங்களே, அது மட்டும் நியாயமா?
பெத்த தாய் மாதிரி பார்க்க வேண்டிய மாமியாரை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தால இந்திரா, அது மட்டும் நியாயமா?
பவித்ரா மகாதேவன் கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிடாததை பத்தி மட்டும் பேசுவோம்.
ஏ, நீ தானே இப்போ அம்மா கிட்ட போட்டு கொடுக்குற மாதிரி ஆரம்பிச்ச.
பொண்டாட்டி பத்தி மட்டும் சொன்னா உனக்கு அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே.
நியாயம் இல்லாத விஷயத்தை யார் சொன்னாலும் எனக்கு கோபம் வரும். பத்மினி தேவன் கம்பெனிக்கு எம்டி ஆனது எனக்கு பிடிக்கல. நீ உன் மாமியாரை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டது எனக்கு பிடிக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்காதவங்க தான்.
இனிமே மகாதேவன் கம்பெனிக்கு வருவான்ல,
ஏமா அவர் கம்பெனிக்கு அவர் வராமல் வேற யாருமா வருவா?
அப்ப பத்மினி எம்டியா இருக்க முடியாதா?
அதை பற்றி யாரும் பேசலை. அப்படி பேசினா கம்பெனியை ஒப்படைச்சிட்டு வர்றது தானே நியாயம்.
அப்போ அண்ணி கொடுத்த எழுபத்தி மூணு கோடி ரூபாய் ஐம்பதானா?
ஏன் நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணமா அது? ரொம்ப ஃபீல் பண்ணுற.
பத்மினிக்கு சொந்தமான பணம் நம்ம குடும்பத்தோட சொத்து தான்.
அத்தை, அது எங்க அம்மாவோட பணம். அவங்க என்கிட்ட கொடுத்த பவித்ரா அக்கா கிட்ட கொடுக்க சொன்ன பணம்.
பத்மினி, உங்க அம்மாவோட பணமாவே இருக்கட்டும். ஆனா இனிமே அந்த குடும்பத்தோட ஒட்டும் வேணாம், உறவும் வேணாம்.
ஏன் அத்தை?
நம்மள மதிக்காதவங்க வீட்டு வாசல நாம எப்படி மிதிக்கிறது? இனிமே நீ அங்க போகாத.
ரோசி என்னோட அடுத்த டார்கெட். இதான் அவ வீடு. வீட்டில் எத்தனை லேடிஸ் இருக்காங்கன்னு தெரியலையே, வெயிட் பண்ணி பார்ப்போம். எஸ், இவளே தான்.
ரோசி, பின்பக்கம் கதவு சாத்திட்டியாமா?
ஞாபகம் இல்ல அத்தை, இருங்க பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, பாத்துட்டு வா. யார் இவன்? என்ன பண்றான்?
அத்தை, எல்லா கதவும் சாத்திதான் இருக்கு.
ம்,
தண்ணி டேங்க் கழுவுறதுக்காக ஆளை வர சொல்லியிருக்கோம்.
ஆமா, இந்த டேங்க் கழுவுறவன் சொன்ன நேரத்துக்கு வரவே மாட்டான். அவனுக்கு பெரிய கலெக்டர் உத்தியோகம் பாக்குறதா நினைப்பு. ஏன்பா தம்பி, இங்க வா. நீ உள்ள போ.
என்ன இதுக்கு கூப்பிடுறா?
இந்தாப்பா, கூப்பிடுறல்ல, காதுல விழல, இங்க வா.
கிழவிக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டுருவோம். என்ன விஷயம்?
ரொம்ப நேரமா ரோட்ல நின்னுட்டு இருக்க.
ம், என் தலைவிதி நிற்கிறேன், அதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. உன்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா? இல்ல, ஆட்டோல போகணும். ஐம்பது ரூபாய்க்கு ஐநூறு ரூபா தாள நீட்டினா அவன் மூஞ்ச காட்டுவான்.
தரேன். இதுக்கு போய் ஏதோ சண்டைக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க. வேற ஏதாவது வேணுமா?
போதும்பா, ரொம்ப நன்றி.
உன்னை யார் வெளியில வர சொன்னது?
ஏன் அத்தை, வெளியில வந்தா தானே ஆட்டோல ஏற முடியும்.
நேரம் சரியில்லை, ஜாகிரதையா இருங்கன்னு ஜோசியக்காரன் சொல்லிருக்கான்.
அதுக்காக பக்கத்துல இருக்க கோயிலுக்கு கூட போக கூடாதா?
நானே ஜோசியக்காரன் சொன்னதுல இருந்து பயந்துட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் கூட பயமே இல்லாம இருக்கியே.
எனக்கு ஒன்னும் ஆகாது. ஜோசியக்காரன் பணத்தை வாங்கிட்டு பயத்தை கொடுத்துட்டு போயிருக்கான்.
பதிலுக்கு பதில் பேசாத ரோசி, ஜோசியக்காரன் சொன்னதெல்லாம் பளிச்சிருக்கு.
உயிருக்கு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு போயிட்டான். உங்களுக்கா எனக்கான்னு சொன்னானா?
எல்லாரும் ஜாகிரதையா இருங்கன்னு சொல்லிருக்கான். உன் புருஷனா அனாவசியமா எங்கேயும் போவேணான்னு சொல்லு.
ஒயின் ஷாப் போறதுல இருந்து எல்லாமே அவருக்கு அவசியமான வேலைன்னு சொல்றாரு. நான் எப்படி சொல்ல முடியும்?
உன் புருஷனை நீ தான் சொல்லி திருத்தணும், அதுக்கு தானே நீ வந்திருக்க.
ஆமா, இத்தனை வருஷம் பெத்த தாய் நீங்க சொல்லியே அவர் திருந்தல, நான் சொல்லியா திருந்த போறாரு?
மாமியார் மருமக சண்டை ஆரம்பமா? ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
ரோசி, நீ வர வர ரொம்ப பேசிட்டு இருக்க. அவன் நாலு காசு சம்பாதிக்கிறதுக்காக அப்படி இப்படி இருக்கதான் செய்வான். அவனை ஜாகிரதையா இருக்க சொல்லுன்னு சொன்னா ஓவரா பேசினா என்ன அர்த்தம்?
நீங்க தான் புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்து என் தலையில கட்டி வச்சிட்டீங்க.
நீ அவனை திருத்துவேன்னு பார்த்தா என்கிட்ட இந்த பிரிக்கிறதுலயே குறியா இருக்க நீ.
நான் ஒண்ணும் பிரிக்க ட்ரை பண்ணலையே. ஆட்டோ வருதான்னு பாருங்க.
It may take one or two days. ம், ரெண்டு நாளில் தூக்கிடலாம்.
என் மேல நீ கோவமா இருக்கிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை ஸ்வேதா.
நீ என்னோட வாழ்க்கையில குறுக்கிடாம இருந்திருந்தா என் பிரச்சனையை நானே சமாளிச்சிருப்பேன்.
என்னால உனக்கு எந்த விதத்துல நஷ்டம்னு நீ நினைக்கிற?
நீ நல்லது செய்ய வந்த மாதிரி கெடுதல் பண்ற. உன்னை விட பவித்ரா எவ்வளவோ பெட்டர்.
போயும் போயும் அவ கூடவா என்ன கம்பேர் பண்ற? நான் உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு மறந்துட்டு பேசாத ஸ்வேதா.
கஷ்டப்பட்ட மாதிரி நீ நடிச்ச, அத நம்பி நான் மோசம் போயிட்டேன்.
உன் தங்கச்சி தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு நானா காரணம்?
நீ சௌமியா கிட்ட திடீர்னு நெருக்கமா பழகுன, ஆனா அவ திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அவசியம் என்ன?
என்கிட்ட சொன்னதானே அவ லெட்டர்ல எழுதி வச்சிருக்கா. மாமா அவ நம்பின, அவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு எழுதி வச்சதுக்கு என்ன அர்த்தம்?
சௌமியா எழுதி வச்சதுக்கு மீறி நீதான் காரணம்னு என் மனசாட்சி சொல்லுது.
மாமாவை நம்பன, அவர் என்னை ஏமாத்திட்டாருன்னு எழுதி வச்சதுக்கு என்ன அர்த்தம்?
சௌமியா எழுதி வச்சதுக்கு மீறி நீதான் காரணம்னு என் மனசாட்சி சொல்லுது.
செத்தவளே தெளிவா எழுதி வச்சுட்டு செத்ததுக்கு அப்புறம் நான் காரணம்னு சொன்னா நீ ஒரு படிச்ச முட்டாள் ஸ்வேதா.
ஆமா, உன்னை நம்பி உன் வார்த்தைகளை நம்பி இருந்தது ஏன் முட்டாள்தனம் தான். நீ என்ன மிரட்டிதான் உன் கூட பழக வச்ச. அப்ப இருந்த சூழ்நிலையில உன்னை ஒதுக்கி தள்ள முடியல.
என்ன ஒதுக்கி இருந்தா உன் ஸ்டீஃபன் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பவித்ரா வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பாரு. உன்னால அப்ப என்ன பண்ண முடிஞ்சிருக்கும்?
நான் தடுத்து நிறுத்திருப்பேன். ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு யாரோ சொல்லி பவித்ரா வந்துதான் நம்ம பேசிக்கிட்டோம். ஆனா அது நீ சொல்லிதான்.
ஸ்வேதா, வாய் இருக்கிறதுக்காக என்னென்னமோ பேசாத. ஜெயில இருக்கிறவனை மீட்டு உன்கிட்ட ஒப்படைக்கவா வேண்டாமா?
வேண்டாம், உன்கிட்ட நிக்கிறத விட பவித்ரா கிட்ட போய் நின்னாவாது பிரயோஜனம் இருக்கும்.
போ, பவித்ரா கிட்ட நிக்காத, மண்டிட்டு தாலி பிச்சை கேளு. கொடைவள்ளல் பரம்பரையில இருந்து வந்தவ அந்த பவித்ரா அப்படியே குடுத்துருவா. நீ உன் புருஷனை அள்ளிக்கிட்டு வந்துடலாம்.
சௌமியா இந்த உயிரே வேண்டான்னு தற்கொலை பண்ணிக்கிட்டா. வருஷம் இந்த உறவே வேண்டான்னு சொல்லிட்டு ஹாஸ்டலுக்கு போயிட்டா. எங்க அப்பா மனசு வெறுத்து எங்கேயோ போயிட்டாரு. நான் இப்ப ஆதரவு இல்லாம நின்னுட்டு இருக்கேன்.
இந்த நேரத்துல நான் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டா என்னையும் உன் பேச்சால துரத்தி விட பாக்குற.
எனக்கு நீ வேண்டாம். நான் இந்த நிலைமைக்கு நிக்கிற அளவுக்கு நீ செஞ்சதே போதும் மாதவி. நான் கிளம்புறேன்.
ஸ்வேதா, நடந்ததை மறந்து நம்ம மறுபடியும் ஒன்னானா பவித்ராவை ஜெயிக்கலாம்.
உன்ன மாதிரி கேடு கெட்டவளோட நின்னு ஜெயிக்கிறத விட பவித்ரா மாதிரி நேர்மையானவ கிட்ட தோத்து போலாம்.
ஸ்வேதா, பேசி பேசி நமக்கான இடைவெளியை அதிகமாக்காத.
இனிமே உனக்கும் எனக்கும் என்ன இருக்கு? நீ வந்த வேலைய முடிச்சிட்டல்ல.
ஏய், ஊருக்குள்ள உயிரை காப்பாத்துற டாக்டர்னு சொல்லிட்டு அநியாயமா ஒரு உயிரை எடுத்திருக்க. சாரி, சின்ன திருத்தம், ஒரு உயிரை குற்ற உயிராக்கியிருக்க. இதுதான் டாக்டர் தொழிலோட தர்மமா?
அதுக்கான பரிகாரத்தை நான் தேடிக்கிறேன்.
ரெண்டு பேரும் ஒரே ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும். நமக்கு என்ன பரிகாரம்னு கோர்ட்ல ஜட்ஜு சொல்லுவாரு.
நான் அனுபவிக்க தயார்தான். பாவம் பவித்ராவாவது நல்லா இருக்கட்டும்.
ஏய், என்ன என் வீட்ல இருந்துகிட்டு அந்த பவித்ராக்கு ஆசீர்வாதம் பண்றியா?
ஆமா, இனிமே நான் பவித்ராக்கு கெடுதல் நினைக்க போறது இல்ல.
அப்போ இனிமே நீயும் நானும் ஒன்னா சேர போறது இல்ல.
ஹம்
இந்த நிமிஷத்துல இருந்து நீ யாரோ நான் யாரோ.
இதத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
இனிமே என்னோட முதல் வேலை ஜெயில்ல இருக்கிற மகாதேவனை நிரபராதின்னு நான் வெளியில கொண்டு வரதான்.
மகாதேவன் சௌமியாவை தற்கொலைக்கு தூண்டினதுக்காக ஏழு வருஷம் ஜெயில இருக்கிறது கன்ஃபார்ம்.
நீ என்ன ஜட்ஜா?
ஒரு நிரபராதிய குற்றவாளின்னும் ஒரு குற்றவாளிய நிரபராதின்னு மாத்திர திறமையான வக்கீலுங்க என்கிட்ட இருக்காங்க.
ம், அதையெல்லாம் தாண்டி மகாதேவன் ஒரு அப்பாவி, எந்த தப்பும் செய்யலங்கிறதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு.
என்ன ஆதாரம்?
உன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன்.
ஸ்வேதா சொல்லு, என்ன ஆதாரம் இருக்கு?
இனிமே நான் உன் கூட இருக்க போறதில்ல. நீ கேக்குற ஆதாரத்தை பத்திரப்படுத்தணும்னா நான் இங்கிருந்து வெளியில போயாகணும்.
சொல்லிட்டு போ, இல்ல ஆதாரத்தையாவது கொடுத்துட்டு போ.
யாராவது திருடங்கிட்டயே வீட்டு சாவியை கொடுத்துட்டு போவாங்களா? ஆனா நீ சௌமியாவோட தற்கொலையிலயும் சம்மதப்பட்டிருக்க. அது மட்டும் எனக்கு தெளிவா தெரியுது. நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. தப்பிக்கவும் நான் விட மாட்டேன்.
ஆதாரமா வச்சிருக்க ஆதாரம், அந்த ஆதாரத்தை உன்கிட்ட இருந்து எப்படி எடுக்கிறன்னு மட்டும் பாருடி.
அத்தை, அத்தை, நிஷாவை ஸ்கூல்ல நான் கூட்டிட்டு வர சொன்னதா சொல்லி எவனோ கூட்டிட்டு போயிருக்கான்.
என்னம்மா
அது எப்படி ஸ்கூல்ல எவனோ ஒருத்தன் கூப்பிட்டு அனுப்பிடுவாங்க?
நிஷா கிட்ட வந்தவனை காட்டி இவனை தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அவளும் தெரியும்னு சொல்லிருக்கா.
தெரியும்னு சொன்னாளா? அப்ப யாரோ தெரிஞ்சவங்க தான் நிஷாவை கூட்டிட்டு போயிருக்கணும்.
அண்ணி, சமீபத்துல யாரையாவது நீங்க வேலையை விட்டு தூக்குனீங்களா?
இல்லையே. ஏன்?
இல்ல, வேலையை விட்டு தூக்குன ஆத்திரத்துல உங்களை பழி வாங்குறதுக்காக நிஷாவை கடத்திருக்கலாம் இல்லையா?
பத்மினி, தெரிஞ்சவங்க தான் இதை செஞ்சிருந்தா நிஷாவுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்தவன் யாரா இருக்கும்?
வெளியாளுங்க யாரும் வந்ததில்ல. ஒருவேளை என் ஹஸ்பண்ட் ஹரிதான் இந்த வேலையை பண்ணிருப்பாரோ?
ஏய் வாய மூடு. உன் புருஷனை பிடிக்கலன்னா உடனே அவர் மேல பழிய போட்டுருவியா?
அப்போ நிஷாவுக்கு தெரிஞ்ச ஆளுன்னா வேற யாருன்னு தெரியலையே.
ஏன் நம்ம வீட்டுக்கு தண்ணி கேன் போடுறவன், பேப்பர் போடுறவன், கேபிள் டிவி கனெக்ஷன் பண்றவன்னு நிறைய பேர் வராங்களே. நிஷா உங்களெல்லாம் பாத்திருக்கலாம்ல.
அவங்கள யாரையாவது பாத்திருந்தாலும் நிஷா இவங்க இன்னார் தானே ஸ்கூல்ல சொல்லிருப்பாள்ல. பணத்துக்காக இப்ப நிஷாவை கடத்தியிருந்தா கண்டிப்பா இந்நேரத்துக்கு போன் வந்திருக்கணும். நம்ம குடும்பத்துல யாரையோ பழி வாங்கதான் நிஷாவை கடத்திருக்காங்கன்னு தெரியுது.
நம்ம குடும்பத்துல யாரையோ பழி வாங்கதான் நிஷாவை கடத்திருக்காங்கன்னு தெரியுது.
பாண்டிய ரவுடி கும்பலை என்கவுண்டர் பண்ணதுனால அந்த கும்பல்ல சேர்ந்த ஒருத்தன் நிஷாவை கடத்திருப்பானோ?
ரவுடி கும்பல ஒருத்தன் தான் அப்பப்போ அண்ணனை கூட்டிட்டு வந்து இறக்கி விட்டுட்டு போறான். ஒருவேளை அவனா இருக்குமோ?
உங்க அண்ணன் என்கவுண்டர் பண்ணதே அவனுதான்.
அப்படின்னா அவனை சுத்தி இருக்க எவனோதான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும்.
இதை பணத்துக்காக செய்யலைன்னா கண்டிப்பா நிஷாவோட உயிருக்கு ஆபத்து இருக்கும்.
ஏன் பத்மினி, நீ கம்பெனில இருந்து வர லேட் ஆகும்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தேன்னா நான் போய் நிஷாவை கூட்டிட்டு வந்திருப்பேன்ல.
அத்தை, வர வழியில செம்ம டிராஃபிக் ஜாம். எப்பவுமே வர நேரத்தை விட கால் மணி நேரம் லேட்டா வந்தேன். அந்த கேப்ல தான் எவனோ நிஷா குட்டியை கடத்திருக்கான்.
கடவுளே, என் பேத்தி என்ன நிலைமையில இருக்காளோன்னு தெரியலையே.
அண்ணன் வேற பயங்கரமான கோவத்துல இருப்பாரு.
உங்க அண்ணன் தான். ஹலோ, என்னங்க ஆச்சு? ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்லை, எதுவும் கிடைக்கல. அப்புறம் யாராவது ஃபோன் பண்ணாங்களா?
இல்லைங்க, நிஷாவை கடத்தி ஏறக்குறைய மூணு மணி நேரம் ஆக போகுது. யார் கடத்துனாங்கன்னு கண்டுபிடிச்சிங்களா இல்லையா?
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க. முதல்ல உங்க மூணு பேரையும் வீட்டை விட்டு வெளியில துரத்தணும்.
ஏங்க, நான் என்ன கேக்குறேன், நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
நான் திரும்ப வீட்டுக்கு வந்தா நிசாவோட தான் வருவேன். ஆனா நிசாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை கொன்றுவேன்.
என்னங்க, நான் என்னமோ ஆள் வச்சு கடத்த சொன்ன மாதிரி பேசுறீங்க. இதனால என்ன நடக்க போதோ தெரியலையே.
என்னம்மா என்ன சொல்றா?
நிஷாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா முதல்ல என்னதான் கொலை பண்ணுவாராம். நிஷாவுக்கு ஏதாவதுன்னா நான் மட்டும் உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறாரா?
பத்மினி, நீ ஏன் அப்படி நினைக்கிற? நம்ம குடும்பத்துல யாரும் யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணதில்ல. அதனால நிஷாவுக்கு எதுவும் ஆகாதுமா.
அண்ணன் கோவப்படுறதுல என்ன தப்பு? நம்ம மூணு பேர் இருந்தும் நிஷாவை ஸ்கூல்ல போய் கூட்டிட்டு வராதது நம்ம தப்பு தானே?
என்ன தப்பு சொல்ல முடியாது. நான் கரெக்ட் டைம்க்கு ஸ்கூலுக்கு வர மாதிரி தான் கிளம்பி வந்தேன். வழியில இந்த பாழா போன டிராஃபிக் ஜாம், அதுக்கு நான் என்ன பண்றது? உங்க அண்ணன் தான். கடவுளே, நல்ல செய்தியா சொல்லணும். ஹலோ, சரிங்க.
என்ன சொன்னா பத்மினி?
நிஷாவை கடத்தி வச்சுக்கிட்டு யாராவது பேரம் பேசினா பொறுமையா கேட்டுக்கணுமா? எந்த நம்பர்ல இருந்து பேசினாலும் அந்த நம்பரை உடனே அவருக்கு மெசேஜ் பண்ணணுமா?
நம்பர் மட்டும் தான் வருது.
ஆ, நீ நம்பர் சொல்லு, நான் நோட் பண்ணிக்கிறேன்.
Double eight double nine triple six two nine.
ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ,
ஹலோ மேடம், உங்கள் ப்ரீபெய்ட் கனெக்ஷனை போஸ்ட்பெய்ட் கனெக்ஷனாக மாற்றுற ஐடியா இருக்கா?
ரொம்ப முக்கியம், போன வைங்க. இவங்க வேற நேரம் கட்ட நேரத்துல பேசிக்கிட்டு.
என்னால இங்க இருக்கவே முடியல. நான் போய் நாலு ஏரியாவில் நிஷாவை தேடி பார்த்துட்டாவது வரேன் அத்தை.
அம்மா, பொழுது போயிடுச்சு, இந்த நேரத்துல எங்கம்மா போய் தேடுவ?
அவர் இருக்கிற டென்ஷன்ல என்னை கொலை பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
இப்படியெல்லாம் நம்ம நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே.
ஆனா எல்லா பழியும் என் மேல தானே வந்து விழும். நான் பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டேன்னு என் மேல எரிஞ்சு விழுவாரு.